வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ முட்டை தொக்கு பண்ண போகிறேன். அதுக்கு வெங்காயம் 2 நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். 2 தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். ஒரு பல் பூண்டு வச்சுருக்கிறேன். கொஞ்சோண்டு இஞ்சி வச்சுருக்கிறேன். 2 பச்சை மிளகாய் வச்சுருக்கிறேன். 6 முட்டை வேக வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ எப்படி செய்யலான்றது பாட்டி காமிக்கிறேன் பாருங்கள். வானொலி காய வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம் வதங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறோம். அரை ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம். கடுகு பொரியுது பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு கடுகு. வெங்காயம் போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம் இது. கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் உடச்சி அதை போட்டுக்கலாம். வதங்கட்டும். இப்போ இஞ்சியும் வெள்ளை பூண்டும் இடிச்சிட்டு வந்துடலாம். இந்த வெங்காயம் கூடவே இடித்து வச்ச இஞ்சியும் வெள்ளை பூண்டும் போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுத்துருக்கேன் பாட்டி. பாட்டி ரசம் வச்சுட்டு இந்த தொட்டுக்கிறதுக்காக முட்டை தொக்கு பண்ணுறேன். அதனால தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட நீங்களும் அந்த மாதிரி ரசம் வச்சுட்டோம்னா அதுக்கு என்ன செய்யலாம்னு யோசிப்பீங்க இல்லையா? ரசம் வச்சுட்டு முட்டை தொக்கு பண்ணுறேன். அப்படியே தக்காளி போட்டுக்கலாம். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். சோம்புத்தூள் கால் சின்ன டீஸ்பூன் தான், அதில் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இது கூடவே மல்லித்தூள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். நான் சின்ன டீஸ்பூன் தான் அதில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இந்த முட்டைக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா அந்த தக்காளி வெந்து மசிஞ்சு வரணும். இந்த மாதிரி தக்காளி நல்லா வெந்துடணும். இப்போ முட்டையை போட்டுக்கிறோம். முட்டை பார்த்திங்கன்னா கீறி வச்சுருக்கிறேன். 6 முட்டை வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாம்.
பாருங்கள், முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு பாருங்கள். எண்ணெயெல்லாம் மேலே வந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இந்த முட்டை தொக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக சொல்லி கொடுத்துருக்கேன் பாட்டி. ரொம்பவே அருமையாக இருக்கும். சும்மாவே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த முட்டை தொக்கு. இந்த முட்டை தொக்கு நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு பாட்டி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.